வணக்கம். நீ யார்? உன்னை தேடு, உண்மைகள் புரியும். ஸ்ரீ ஆண்டாள் அம்மையாரியின் அருள் செய்த திருப்பாவையின் பாடல் விளக்கத்தை பார்ப்போம்.
முத்தான முதல் பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமியர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படித்தேலோ எம்பாவாய். வேதத்தின் வித்து என அறியப்படுகின்ற கோதை தமிழ் என விளங்கும் திருப்பாவையின் முதல் பாடல் இது. பாவை நோன்பு நோக்கும் காலம் மார்கழி என்று இப்பாடல் மூலம் அறியப்படுகிறது. சிறந்த ஆபரணங்களை அணிந்த வளம் நிறைந்த திரு ஆயர்பாடியின் செல்வச் சிறுமிகளே, நாம் எதிர்பார்த்து காத்து கிடந்த மார்கழி மாதம் பூரணச்சந்திரன் பிரகாசிக்கும் பௌர்ணமி நல்ல நாள். இன்று நாம் அனைவரும் ஒன்று கூடி மார்கழி நீராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டாமா? நீராட விருப்பமுள்ளவர்கள் அனைவரும் உடன் வாருங்கள். கூர்மையான வேலாயுதத்தை கையில் கொண்டவரும் கொடிய போர்த்தொழிலில் வல்லவனுமான நந்தகோபனின் திருமகன் கண்ணன். அத்தகைய அழகிய கண்களை உடைய யசோதைக்கு வாய்த்த சிங்கக்குட்டி போன்றவன், மேக நிறத்தவன், சிவந்த கண்களை உடையவன். அவனது கண்கள் சூரியன் போன்றும் ஒளி வீசும். அவனே நாராயணன் எனும் பரம்பொருள் ஆவான். அவன் நிச்சயமாக நோன்பின் பலனை நமக்கு தருவான். அதன் பயனாக உலகோர் நம்மை புகழ்வார்கள். வாருங்கள் என அழைக்கிறாள் முதல் பாடலில் ஆண்டாள். பனிரெண்டு மாதங்களில் மார்கழி மாதம் மிகச் சிறப்பானது. மாதங்களில் நான் மார்கழி என்கிறார் கீதையிலே கண்ணன். அதிக குளிரும் அதே நேரத்தில் அதிக வெப்பமும் இல்லாத மாதம் இது. தேவர்களின் விடியற்கால நேரம். திருமால் ஆலயங்களில் திருப்பாவை, சிவாலயங்களில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்று விடியற்கால பொழுதிலேயே இறைவனை துதிக்கின்ற மாதம் மார்கழி. மாதம் நல்லதாக வாய்த்தது போல் நாளும் நல்லதாக அமைந்தது. பௌர்ணமி நிலவில் ஆற்றங்கரை மணலில் ஆயர்குல பெண்கள் கூடி நீராட விரும்புகின்றனர். மதி சந்திரன், மதி அறிவு. இத்தனை நாட்களும் இறைவன் நினைப்பு இல்லாமல் வீணாக கழிந்தன. இறைவன் நினைவு தோன்றி மார்கழி நோன்பு கடைபிடித்து அவன் புகழ் பாடும் இந்த நாளே நல்ல நாள் என்றாள் ஆண்டாள். உண்ணா நாள் என்பது உணவு உண்ணாத நாள் இல்லை. உனது திருவடியில் ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என நான்கு வேத மலர்களை இட்டு வழிபடாத நாட்களே உண்ணா நாள், பட்டினி நாள் என்று உரைப்பார் பெரியாழ்வார். இறைவனை சேவிப்பது என்பது ஏதோ கஷ்டமான பெருந்தவம் என எண்ண வேண்டாம். நீராடுவது போன்று எளிமையானது. நீராட வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலே போதும். அதுபோன்று இறைவனை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலே போதும். என்னோடு வாருங்கள் என்கிறாள் ஆண்டாள். நீராடல் என்பது நீர்நிலைகளில் இறங்கி குளிப்பது மட்டுமல்ல, இறைவனது குணக்கடலில் நீராடுவதும் ஆகும். நீராடச் செல்வோர் துறையறிந்து தெரிந்தவர் துணையுடன் செல்வார்கள். அதுபோலவே இறைவனது குணக்கடலில் நீராட குருவின் துணை கண்டிப்பாக வேண்டும். மானிடருக்கு என்று பேச்சுப்பட்டால் வாழ்கிறேன் என்றாள் ஆண்டாள். அவள் அப்படி ஒரு முடிவெடுத்து கண்ணனை அடைய முன்யுகத்தில் ஆயர்பாடியில் கண்ணனாக பிறந்த பொழுது கோபியர்கள் விரதம் இருந்தார்கள் என அறிந்த ஆண்டாள் பிராமண குலத்தில் வளர்ந்து வரும் தன்னை கற்பனையால் ஆயர்குல பெண்ணாகவும் தான் இருக்கும் வில்லிபுத்தூரையே கோகுலமாகவும் வடபெருங்கோயிலுடையான் திருக்கோயிலையே நந்தகோபன் திரு மாளிகையாகவும் கவிதையால் நோன்பு நோக்க தலைப்பட்டாள். ஆயர்பாடியில் கண்ணன் பிறந்த பின்பு அவன் கைப்பட்டு கறவை மாடுகள் நிறைந்து பாலும் தயிரும் வெண்ணையும் மிகுந்து பசு எருமை ஆடு என மூன்று விதமான கால்நடைகளும் சிறந்து சீர்மல்கும் ஆயர்பாடியாக விளங்குகிறது. செல்வச் சிறப்புடைய சிறுமியர் மட்டுமல்ல, எம்பெருமான் கண்ணனுக்கு தொண்டு செய்யும் கைங்கரிய தொண்டு செல்வமும் பெற்றவர் ஆவார்கள் அவர். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என்கிறாள் ஆண்டாள். இந்த மார்கழி நோன்பு நோற்றால் நமக்கு பலன் தருவதாக கண்ணன் சொல்கிறான். அவன் யார் தெரியுமே? கூர்மையான வேலை கையில் பிடித்து பகைவருடன் போராடும் கொடுந்தொழிலை செய்ய வல்லவன் நந்தகோபன். கண்ணன் பிறக்கும் முன்பு நந்தகோபன் பரம சாதுவாகத்தான் இருந்தான். பசும்புல் சாக மிதியாதவனாகத்தான் இருந்தான். ஆனால் கண்ணன் பிறந்து அவனை கொல்ல பூதனை தொடங்கி வலிமை மிக்க அரக்கர்கள் வரத் தொடங்கிய பின் கொல்லைப்புறத்தில் போட்டிருந்த வேல்கம்பை எடுத்து சாணை தீட்டி கையில் வைத்துக் கொண்டு கண்ணனை பாதுகாக்க தொடங்கிவிட்டார். கண்ணன் படுக்கை அருகே ஒரு எறும்பு விழுந்தாலும் சரி வேலுடன் பாய்வார் நந்தகோபன். இந்த எறும்பும் ஒரு அரக்கனாகி விடலாம் அல்லவா என்று எண்ணுவார். ஏறார்ந்த கன்னி யசோதை கண்ணனது குழந்தை பருவ விளையாட்டுகள் அத்தனையும் காணும் பேறு பெற்றவள் யசோதை. அப்படி கண்டு கண்டே யசோதையின் கண்கள் கூர்மையாகிவிட்டன, அழகாகிவிட்டன. கணவன் நந்தகோபனுக்கு கையிலே வேல் என்றால் யசோதைக்கோ கண்களிலே வேல். தந்தை நந்தகோபனிடம் அடங்கி ஒடுங்கி நல்ல பிள்ளை போல இருப்பானாம் கண்ணன். ஆனால் யசோதை இடத்திலோ இளம் சிங்கமாக சிங்கக்குட்டியாக குறும்பு செய்ய ஆரம்பித்து விடுவான். நீலமேக சியாமல வடிவம், மேகம் போன்ற நிறம், கருமை நிறம், சிவந்த கண்கள் கண்ணனுடையது. அதான் கதிர் மதியம் போல் முகத்தான். கண்ணனது முகமோ ஒளிர்கின்ற சந்திரன் போன்றது. கதிர் என்றால் சூரியன், மதி என்றால் சந்திரன். எம்பெருமான் சந்திர சூரியனை கண்களாக கொண்டான். குளிர்ச்சி வெம்மை இரண்டுமே கண்ணனிடத்தில் உண்டு. நல்லோரிடம் குளிர்ச்சி, விரோதியுடன் வெம்மை. இறைவனது விரோதி அடியாருக்கும் விரோதிதான், அடியாரின் விரோதிகள் இறைவனுக்கும் விரோதிதான். முதல் பாடலிலே நமது வெற்றி நிச்சயம் என்று கூறுகிறாள் ஆண்டாள். இந்த நோன்பின் லட்சியம் நாராயணனை அடைவது. அது நிறைவேறும். அவனே கண்ணன், அவனே திருமால். நேராக அவனே நமக்கு பலன் தருவான். இறைவன் நம்மை உறுதியாக காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை பக்தி செலுத்த மிக அவசியம். நோன்பு வெற்றி பெறுவதால் நாடு நலமடையும். அதன் காரணமாக உலகத்தவர் நம்மை புகழ்வார்கள். இவ்வாறு முதல் பாடலில் கோதை இறைவனை நாடுகிறாள், துணைக்கு அவள் தோழியரை அழைக்கிறார். சூடி கொடுத்த நாச்சியார் ரங்கமன்னார் திருவடிகள் நமக்கு தஞ்சம்.
வணக்கம்.